ரிஷபராசி தை மாத பலன்கள் 15/1/24 முதல் 12/2/24 வரை. அனைத்து விதமான கலைகளுக்கும் காரகம் வகிக்கும் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உலக இன்பங்களில் விருப்பம் அதிகம் உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். உணவு, உடை, ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் தருபவர்கள் நீங்கள். விட்டு கொடுக்கும் தன்மை என்பது உங்களிடம் மிக மிக குறைவாக இருக்கும். குடும்பத்தின் மீது பற்று கொண்டவர்கள் நீங்கள். நீங்கள் அதிகார போதை மிக்கவர்களாக இருப்பீர்கள். உங்களை பாராட்டி சீராட்டி புகழ்ந்து பேசுபவர்களுக்கு அதிக அளவில் உதவிகளை செய்பவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு இந்த புத்தாண்டின் தை மாதத்தில் நவ கிரகங்களும் எப்படிப்பட்ட பலன்களையெல்லாம் தரப்போகின்றன என்பதை இப்பொழுது பார்ப்போம். இதுவரை Aviyanur ASTRO சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது செய்துவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களை உடன் வந்து சேரும். இப்போ நம்ம பலனுக்குள்ளே போவோம். சூரியன் ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதியன்று பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் சூரியன் பொங்கல் திருநாளன்று தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் உங்களின் பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டுக்கு, அதாவது மகர ராசிக்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு சூரியனும் நல்லவர்தான், சனியும் நல்லவர்தான். இந்த காலத்தில் வீண் அவமானங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய உறவுக்காரர்களிடம் இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது. மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே சமயம் சுக அதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் சுகபோகங்களுக்கு குறைவு இருக்காது. தந்தையின் உடல்நலத்தில் சற்று அக்கறை காட்டுங்கள். அடுத்து சந்திரன் உங்கள் ராசிநாதன் என்பதால் ரிஷபராசியில்தான் சந்திரன் உச்சம் பெறுகிறார். எனவே எதையும் தாங்கும் மன வலிமை பெற்றவராக நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தை மாதம் புடிய ராசிக்கு 8ஆம் வீடான தனுசு ராசியில் இருக்கிறார். ராசிக்கு 8ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் வருவதால் உங்களுக்கு இந்த காலத்தில் வண்டி வாகனங்கள், வீடுகள், நிலங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையின் சொகுசுகளை அனுபவிப்பீர்கள். அடுத்து உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு உரிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருப்பதால் எதிர்பாராத செலவினங்கள் உங்களுக்கு ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 9ஆம் வீட்டுக்கு செவ்வாய் செல்வதால் தந்தைக்கு சில தொல்லைகளும் ஏற்படலாம். உங்களுக்கு 9 மற்றும் 10ஆம் வீடுகளுக்கு உரியவர் சனி. சனி ஒருவரே உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் செய்யக்கூடிய ஒரு கிரகம்.
இவர் ராசிக்கு 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சனி என்பவர் அனைத்து ராசியினருக்கும் ஜீவனக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது ஒருவர் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அல்லது வாழ்வதற்கு அவர் ஜாதகத்தில் நல்ல இடத்தில் சனி இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு அவர் யோகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். தொழிலில் இப்போது உச்சத்தை நோக்கி நீங்கள் சென்று கொண்டு இருக்கிறீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் மிக உன்னதமான நிலையை அடையப் போகிறீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். வேலை தேடி அலுத்து போன ரிஷபராசிக்காரர்களுக்கு இது பொற்காலமாக இருக்கப் போகிறது. கொடுப்பதில் சனி நிதானமானவர். அவர் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அதை நிறுத்தவே மாட்டார். வேலை தேடும் ரிஷபராசி இளம் தலைமுறையினர் இனி கவலையை விட்டுவிடுங்கள். அவரவரின் தகுதிக்கு ஏற்ப வேலையை சனி கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்து உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு இருக்கும் பலன்களை பார்ப்போம். ராகு இருப்பதற்கேற்ற மிகச்சிறந்த இடம் ராசிக்கு 11ஆம் வீடு. வாழ்க்கையின் அனைத்து சந்தோஷங்களையும் உங்களுக்கு இந்த ராகு தரப்போகிறார். எந்த வகையிலாவது உங்கள் சொத்துக்களின் மதிப்பு அதிகரிக்கும், சொத்துக்களும் அதிகரிக்கும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. எதிர்பாராத வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். ராகு 11இல் இருக்கும் காலம் வரை உங்களுக்கு கஷ்டம் என்பது சிறிதும் இருக்காது. ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருப்பதால் பிள்ளைகள் மூலம் சில தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படலாம். உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு இருப்பதால் சுப விரயங்கள் ஏற்படும். அதாவது நல்ல காரியங்களுக்காக உங்கள் பணம் செலவாகும். உங்களுடைய இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்காக உங்கள் பணம் செலவாகும். கோவில் கும்பாபிஷேகம், திருவிழா போன்றவற்றை முன்னின்று இந்த காலத்தில் நீங்கள் நடத்துவீர்கள். பொதுவாகவே இந்த தை மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை அள்ளி